லட்சுமிகரமான பெண் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வருவார் சொன்னவர் விஷால். 15 வயசுல பொண்ணு இருக்கு. ஆனா 11 வருஷம் நான் வந்து நிக்கோலஸை காதலிச்சேன். நடிகர் சரத்குமார் தன்னுடைய மருமகனாக பாடி பில்டரை தேர்ந்தெடுத்தார். மாமா ஒரு பக்கம் இப்படி பாரு, மருமகன் ஒரு பக்கம் இப்படி பாரு. ராதியா என்னுடைய அம்மா அல்ல. திரும்ப ஒரு ராதியாவை எங்க அம்மா. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். madras movie சேனல் நேயர்களே, கண்டாந்தரமாக திருமணம் செய்யும் varalakshmi sarathkumar. varalakshmi sarathkumar ஏற்கனவே நடிகர் விஷாலை திருமணம் செய்ததும் லிவிங் டுகெதர் வாழ்ந்ததும் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். பத்திரிகையாளர் சந்திக்கும் போது உங்களுக்கு திருமணம் எப்போது என்று கேட்டதற்கு, லட்சுமிகரமான பெண் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வருவார் சொன்னவர் விஷால். இப்போது திருமணம் அப்போது திருமணம் நாட்கள் தள்ளிக்கொண்டே போனது. திடீரென்று நடிகர் சங்க தேர்தல் வந்தது. நடிகர் சங்க தேர்தலில் விஷால் ஓரணியாகவும் சரத்குமார் ஓரணியாகவும் இருந்தார்கள். எப்படினாலும் தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் இல்லையா? அப்பா பக்கம் சரத்குமார் பக்கம் சாய்ந்தார் varalakshmi sarathkumar. இதனால் விஷாலுடன் இருந்த காதல் முறிந்து போனது. விஷாலும் அந்த காதல் பற்றி எதுவும் சொல்லவில்லை. varalakshmi அந்த காதல் முறிவு பற்றி எதுவும் பிரேரிக்கவில்லை. இந்த சூழலில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்று எல்லா படங்களிலும் கொடியேற்றி வந்தார் varalakshmi sarathkumar. varalakshmi sarathkumar வெள்ளி வேடங்களிலும் நடித்தார், குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார், கதாநாயகிக்கு முக்கியத்துவம் தருகிற படங்களிலும் நடித்தார். எந்த வேடம் என்றாலும் மறுப்பு சொல்லாமல் அந்த பாத்திரத்துக்கு மரியாதை சேர்த்தவர் varalakshmi sarathkumar. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது திடீரென்று மார்ச் 1ஆம் தேதி மும்பையில் varalakshmi சரத்குமாருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது என்று அறிவிக்கப்பட்டது. அந்த திருமண நிச்சயதார்த்தத்துக்கு சரத்குமாரே அழைப்பு விடுத்து பிரிண்ட் பண்ணியிருந்தார். அந்த அடிப்படையில் அங்குள்ள ஒரு ஹோட்டலில் இந்த விழா எளிமையாக நடைபெற்றது. ஆனாலும் சரத்குமாருடைய உறவினர்கள், அவருடைய மணமகன் nicholai sachdev குடும்பத்தினரும் வந்திருந்தார்கள். varalakshmi sarathkumar சரத்குமாருக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர். பெங்களூரில் தினத்தந்தி பத்திரிகையில் வேலை பார்த்த பொழுது சரத்குமார் அங்கிருந்த சாயாதேவியை காதலித்தார்.
பெங்களூரை சேர்ந்தவர் சாயாதேவி. சாயாதேவி காதல் சரத்குமார் வீட்டில் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அவராகவே திருமணம் செய்து கொண்டார். அதற்கு பிறகு படங்களில் நடித்தார், கதாநாயகனாக நடித்தார். சாயாதேவிக்கும் சரத்குமாருக்கும் varalakshmi sarathkumar, பூஜா ஆகிய 2 மகள்கள் உள்ளனர். பூஜா இளையவர். அதுக்கப்புறம் சரத்குமார் சாயாதேவியை விவாகரத்து செய்து கொண்டு நடிகை ராதிகாவை திருமணம் செய்து கொண்டார். சரி, ராதிகாவை பற்றி நம்ம சொல்லியோம்ல. ராதிகா ஆரம்பத்தில் ரிச்சர்ட் என்ற வெளிநாட்டுக்காரரை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு rayan என்ற மகள் பிறந்தார். அதாவது எப்படின்னா ஆர் ரிச்சர்டு, ராதிகா ஏ என்ற முறையில rayan என்று பெயரிட்டார். சில ஆண்டுகள் கழித்து ரிச்சர்டை விவாகரத்து செய்தார். ரிச்சர்டு எங்க இருக்காருங்கிறது இப்ப யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் நடிகர் பிரதாப் போத்தனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மீண்டும் ஒரு காதல் கதை என்ற படத்தை பிரதாப் போத்தன் எழுதி இயக்கினார். ராதிகா அந்த படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தில் நானும் முக்கிய வேடத்தில் நடித்தேன். எனக்கு பிரதாப் போத்தன் மிகவும் நெருங்கிய நண்பர். ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் வேடிக்கை என்னன்னா, பிரதாப் போத்தனுடைய அண்ணன் தயாரிப்பாளர் ஒரு நடிகை திருமணம் செய்து கொண்டவர். இப்படி எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். அது இந்த முன்னுக்கு பின் முரணானவர்கள் அல்ல, ஒரே போட்டில் பயணிக்கிறவர்கள் தான். ராதிகாவுக்கும் பிரதாப் போத்தனுக்கும் குழந்தைகள் இல்லை. இப்போ சாயாதேவிக்கு மூலமாக varalakshmi sarathkumar, பூஜா ஆகிய 2 மகள்கள். ரிச்சர்டுக்கு rayan என்ற ஒரு மகள். இப்போது ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் பிறந்த பையன் ராகுல். இது எல்லாருமே அந்த நிச்சயதார்த்தத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த NicholaiSachdev யார் அப்படின்னு சொன்னா, மும்பையில் ஒரு ஆர்ட் கேலரி, கலை பொருட்கள் விற்பனையகம். இந்த கலைப்பொருட்கள் விற்பனையகம் யார் வாங்குவா தெரியுமா? கலைப்பொருட்களை நிறைய பணம் சம்பாதிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு தங்களுடைய வீடை வந்து ஒரு மாடிஃபை பண்ணணும், வித்தியாசமான பொருட்களால் அலங்கரிக்கப்படணும்னா நேரா இந்த ஆர்ட் கேலரி தான் போகணும். இந்த ஆர்ட் கேலரியில ஒரு சிற்பம் 2 லட்சம் வரும். ஓவியம் 5 லட்சம் 6 லட்சம் இருக்கு. ஒரு நாற்காலி, நான் ஒரு படத்தை சொல்லுவேன், இது நவாப் நாற்காலி, நவாப் பயன்படுத்தி நாற்காலி அப்படின்னு ஏழை பேர் சொல்லுவேன். அந்த மாதிரி கலைப்பொருட்கள் விற்பனையகத்தை சேர்ந்தவர் தான் நிக்கோலஸ் சச்தேவ். நிக்கோலஸ் சச்தேவுடைய அப்பா அந்த ஆர்ட் கேலரியை நிர்வகித்து வந்தார். அவங்க அப்பாவுக்கு பிறகு nicholai sachdev நிர்வகித்து வந்தார். நிக்கோலஸ் சச்தேவ் ஏற்கனவே திருமணமானவர். Nicholas Sachdev body builder, weight lifting செய்யறது. இப்போ சரத்குமாரும் ஏற்கனவே பாடி பில்டிங் போட்டியில கலந்துக்கிட்டு, ஆன்லைன் போட்டியில கலந்துக்கிட்டு அவரும் அப்படி காட்டுவார். இப்போ மருமகனும் பாடி பில்டரை தேர்ந்தெடுக்க, சரத்குமாரும் பாடி பில்டர், அவருடைய மருமகன் நிக்கோலஸ் சச்தேவும் பாடி பில்டர் தான். nicholai sachdev கவிதா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்திருந்தார். கவிதாங்கிற யாருன்னா கலிபோர்னியா நாட்டு அழகி. அழகி போட்டிகளில் கலந்து அவர் பரிசுகளை பெற்றிருக்கிறார். உலக பேரழகி போட்டியிலும் கலந்து கொண்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கவிதாவுக்கும் நிக்கோலஸ் சச்தேவுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பொண்ணுக்கு இப்போ 15 வயசு. அவரும் இப்போது பளுதூக்கும் வீராங்கனையாக பவனி வருகிறார் மும்பையில். 15 வயசுல பொண்ணு இருக்கு. ஆனா 11 வருஷம் நான் வந்து நிக்கோலஸை காதலிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது 11 ஆண்டுகளாக இருக்காது, ஒரு 6-7 ஆண்டுகளாக இருக்கும், அவ்வளவுதான். ஏன்னா 11 வருடத்துக்கு முன்னால் varalakshmi sarathkumar சினிமால பிஸியா நடிச்சிட்டு இருந்தார். இப்போ நடிகர் சரத்குமார் தன்னுடைய மருமகனாக பாடி பில்டரை தேர்ந்தெடுத்தார். மாமா ஒரு பக்கம் இப்படிம்பாரு, மருமகன் ஒரு பக்கம் இப்படிம்பாரு. ஸோ நல்ல குடும்பம் தான், அதுல சந்தேகம் இல்லை. இதுல varalakshmi sarathkumarுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, தன்னுடைய அப்பா தன்னுடைய அம்மா சாயாதேவியை விவாகரத்து செய்த போதிலும் சரத்குமார்கிட்ட எந்த கோபத்தையும் காட்டவில்லை varalakshmi sarathkumar. அப்பா என்ற உரிமையோடு அழைத்து வந்தார். ஆனா ஒரு முறை ஒருவர் எங்க உங்க அம்மாவை காணோம் அப்படிங்கும்போது, ராதியா என்னுடைய அம்மா அல்ல, திரும்ப ஒருவர் ராதியாவை எங்க அம்மான்னு சொல்லாதீங்க, மேடம் என்று சொல்லுங்கள் என்றுதான் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார் varalakshmi.
அப்போ உள்ளுக்குள்ள ஆழமான இதயத்துக்குள்ள அது இருந்தாலும் அதை வெளிக்காட்டவில்லை varalakshmi sarathkumar. அதுக்கப்புறம் இப்போ திருமணம் என்று வந்த பொழுது சரி அப்பா ஒருத்தர் வேணும், அப்பா வரும்போது நிச்சயமா ராதிகா வராமல் இருக்குது. ஸோ ராதிகாவும் வந்தாங்க, சரத்குமார் வந்தார், அவருடைய முதல் மனைவி சாயாதேவி வந்தாங்க. இந்த பக்கம் சாயாதேவி குடும்பத்தார், இந்த பக்கம் ராதிகா குடும்பத்தார் நிச்சயார்த்த போட்டோவை வெளியிட்டிருக்காரு. இப்போ அந்த nicholai sachdev வந்து பாலிவுட் இந்தி நடிகர் நடிகைகளுடன் நெருக்கமான நட்பை வளர்த்து கொண்டவர். அதனால அவருடைய திருமணத்துக்கு இந்தி நடிகர் நடிகைகள் பெரும்பாலும் வருவார்கள். வசதி உள்ள பார்ட்டிங்கனால திருமணத்தை கோலாகலமாக நடத்த திட்டமிடுவார். இன்னமும் திருமண தேதி நிச்சயிக்கப்படவில்லை. அது nicholai sachdev சொல்ற டேட்டில் தான் வைக்கப்படும். அந்த விழா பிரம்மாண்டமாக நடக்கும். ரெண்டாவது மூணாவது அதெல்லாம் விட்டுருவோம். varalakshmi sarathkumar nicholai sachdev நீடுகொழி வாழ மெட்ராஸ் மேல் சேனல் சார்பிலும் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான உண்மை தகவல்களுக்கு madras movie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.